வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சினம் அச்சம் இரண்டும் ஒரு மனிதன் வாழ்வை சீர்குலையச் செய்யும் உத்தியாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: சூழ்ந்ததெல்லாம் கடவுள் என செய்து சொல்லும் நிச்சயமாம் ஞானத்தை மறந்ததாலே நேர்வதெல்லாம் மானிடருக்கு சினத்தின் நெஞ்சில். ஞானத்தை, அச்சத்தை, சினத்தை, பொய்யை, வேட்கைதனை அழித்துவிட்டால் அப்போதே சாகும் சாவும் அங்கே அழிந்து போகும். மிச்சத்தை பின் சொல்வேன் மேதனையில் மரணமில்லை, சினத்தை முன்னே ஒழித்திடுவீர் என்று மகாகவி சொல்றாங்க. சாமி சொல்லும்போது பிளவு செய் சினம் குருதி அழுத்தம் மார்நோய் பித்து புண் கண்ணோய் தாது மூளை வளமொழிவு செய்யும் என்று சொல்லி சொல்றாங்க. தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்று தெய்வ புலவர் சொல்றாங்க. அப்போ ராமலிங்க சுவாமிகள் சொல்லும்போது வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, அப்பா நான் கேட்டு வேண்டிய அருள் புரிதல் வேண்டும், அணுவளவும் செய்ய இனபயமில்லாத வாழ்வு வேண்டும்ங்கிறாங்க. ஒரு சித்தர் சொல்றார், அந்த வனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி வாங்கி வந்தானுடைய ஒரு தோண்டி அவன் கூத்தாடி கூத்தாடி சினவயப்பட்டு போட்டு உடைத்தானடி என்று ஒரு சித்தர் சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? சினம் அச்சம் இரண்டும் மனிதர் வாழ்வை சீர்குலைய செய்யும் உத்தியாகும். நாம சினவயப்பட்டாலும் சரி, ஒரு பயமே வாழ்க்கையாக நாம மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு சூழல்லையும் சினம் ஏற்படும் போது நம்முடைய உயிர் சக்தி விரயமாகிக் கொண்டே இருக்கும். அதே போல நம் மனதுல அச்சம் குடிகொண்டிருந்தது என்று சொல்லி சொன்னா நம் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் எப்படி ஒரு எண்ணெய் சட்டியில நம்ம எண்ணெயை ஊற்றி கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த எண்ணெய் சட்டியில இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாம் எவாப்ரேட் ஆகி அது சுத்தமா எரிஞ்சு தீஞ்சு போய் அந்த சட்டியை கரிபிடிச்சு அந்த அறையை எப்படி வந்து ஒரு துர்நாற்றம் வீசுதோ அதுபோல நம் உடலை அச்சம் மாத்திரும். சினம்ங்கிறது இப்போ ஒரு கோப்பை நீர், அதை சூடு பண்ணுனா அறுபது கோப்பை நீராவியாக மாறும். அந்த ஒரே ஒரு கோப்பை நீர் தான். அதுபோல நாம வாழ்வதற்கு தேவையான நூத்தி இருபது ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான சக்தியை அனைத்தையும் இந்த இறைநிலை நமக்குள்ள கொடுத்துருக்கு. நம்ம ஒவ்வொரு முறை கோவப்படும் போதும் இந்த மன பிரிக்குவன்சியானது பதினாலுல இருந்து நாற்பதை தொடும். அந்த நாற்பதை தொடும் போதெல்லாம் நம் உடலை விட்டு உயிர் துகள்கள் வெளியேறிக்கொண்டே இருக்கும்.
அந்த உயிர் சக்தி வெளியேறிய எந்த ஒரு உயிர் சக்தியும் திரும்ப உடலுக்குள்ள திரும்பவே திரும்பாது. என்ன சொல்றாங்க திருமூலர்? கறந்த பாலை முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்ப்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உடலை விட்டு பிரிந்த உயிர் துகள்கள் மீண்டும் உடலுக்குள்ள திரும்பவே திரும்பாது. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம நம்ம மனதை அமைதியாகவும் சினமில்லாம அச்சம் இல்லாம நம்ம வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா, நாம நம்முடைய மனதை அமைதிப்படுத்தி அறிவாட்சி தரத்தை தெய்வீக நிலைக்கு மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சுவாமி நமக்கு சினம் தவிர்த்தல், அச்சத்திலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்பதற்கான ஒரு பயிற்சியையும் விளக்கத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்ம அதை கடைபிடித்து வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம், மற்றவர்களுக்கும் எந்த துன்பமும் இல்லாமல் வாழலாம். நாம அந்த தற்சோதனையில சினம் தவிர்த்தல் என்று சொல்லி சொன்ன உதாரணத்துக்கு ஒரு ஒரு வார காலம் நாம அந்த பயிற்சியை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா சினங்களையும் நீக்கி நாம தெய்வீக தன்மை பெற முடியும். என்ன சொல்றாங்க வள்ளலார்? அப்பா, நான் கேட்டு வேண்டி அருள்பரிதம் வேண்டும், அணுவளவும் சினவயமில்லாத வாழ்வு வேண்டும். அணு என்று சொல்லி சொன்னா சொல்றாங்க திருமூலர், மேவிய ஜீவன் வடிவது குறையில் கோவின் மயிரொன்று நூறிடை கூடிட்டு மேவிய குரது ஆயிரம் ஆயினால் ஆவியின் குரது நூறாயிரத்தொன்றாமே. நம்முடைய உயிர் துகள் துளி அளவு எவ்வளவுன்னா பசு ரோமம் கன பரிமாணத்துல ரொம்ப மெலிசு. அதுல ஒரு துளி எடுத்து ஒரு லட்சம் துகள்கள் ஆக்குனீங்கன்னா அதுல ஒரு துளி எதுவோ அதுதான் அந்த அணு. அந்த அளவுக்கு கூட எனக்கு கோபம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதே தெய்வ புலவர் என்ன சொல்றாரு? தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்ங்கிறார். நமக்கு ஒவ்வொரு முறை கோவப்படும் போதும் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த இதயம் பாதிக்குது, மூளை பாதிக்குது, நம்முடைய கண்கள் பாதிக்குது, நம்முடைய ஜீரண உறுப்புகள் எல்லாம் பாதிக்குது, நம்முடைய கிட்னி ரெண்டும் பாதிக்குது. அதை சொல்றாங்க, பிளவுசை சினம் குருதி அழுத்தம், மார்நோய், பித்து, கண்ணோய், தாது மூளை வளமழிவு செய்யும். நம்ம உடல்ல இருக்க எல்லா உறுப்புகளையும் பாதிப்புக்குள்ளாக்கி நம்ம வந்து ஒரு துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடியது இந்த சினம் அச்சம் என்பதை புரிந்து கொண்டு வரிகள் என்ன சொல்லுது? சினம் அச்சம் இரண்டும் ஒரு மனிதன் வாழ்வை சீர்குலைய செய்யும் உத்தியாகும். நமக்கு இந்த சினம் அச்சத்திலிருந்து விடுபட்டு நாம் முறையான பயிற்சி செய்து சுவாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய மனவளக்கலையில சினம் தவிர்த்து கொடுத்திருக்கிறாங்க. அச்சம் எப்படி தவிர்த்து வாழணுங்கிறதுக்கு விளக்கங்களையும் பயிற்சிகளையும் கொடுத்திருக்காங்க. அதை கடைபிடித்து வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். நம்முடைய குடும்பம், சுற்றம், ஒரு உலகத்தோடு இணக்கமாக ஒத்துதவி வாழலாம் என்று பயமின்றி அச்சமின்றி சினமின்றி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.